விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுவாக காலை மாலை ரெண்டு வேளையிலையும் மயில்கள் வந்து வருது. நம்ம நம்மளுடைய மாடி பகுதிகளுக்கு ஏதாவது காய வச்சுருந்தாலும் அது பெரிய இடைஞ்சல்களை ஏற்படுத்துறதில்ல. ஆனால் வந்து அழகாக வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. நம்ம ஏதாவது தானியங்கள் காய வச்சுருந்தா அதுக்கு தேவையானதை சாப்பிட்டுட்டு போயிடுது. அதே போல் புறாக்களுக்கு தீனி போடுறோம்ல, அதில் சில தானியங்கள் இருக்கும்ல, அதை வந்து நம்ம நார்மலாகவே கிளி பறவைகள் இதெல்லாம் வந்து காலை நேரத்தில் நேற்று நைட்டு வேஸ்ட்டாக இருக்கும்ல, அதை வந்து காலை நேரத்தில் ரெகுலராக சாப்பிட வருது. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த செடிகளை வந்து சின்ன சின்ன இந்த க்ரீன்ஸை வந்து மயில் சாப்பிடுது. அது மேபி செரிமானத்திற்கா எதுக்குன்னு தெரியலை. செலக்டடாக வந்து சில செடிகள் மட்டும் சாப்பிடுது. காய்கறி வகைகளில் வந்து காய் சம்மந்தப்பட்ட வகைகளில் சில இதை சாப்பிடுது. மற்றபடி ரெகுலராகவே தொடர்ச்சியாகவே ஆண் மயில் வந்து இப்போ தோகை உள்ளது வந்து ஆண் மயில். அதனால் வந்து ரெகுலராக இந்த மயில் வந்து நம்ம வீடு பகுதிக்கு வரும். வந்து அதுக்கு வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் எங்கே இருக்குது, என்ன ஏது, அதை பற்றின விவரங்கள் நமக்கு தெரியலை. நம்ம ஊரில் வந்து பரவலாக மயில்கள் வந்து அதிகப்படியான மயில்கள் வந்து நம்ம ஊரில் இருக்குது. அதனால் ஒரு காக்கா போலவே நம்ம வந்து மயில்களை வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு, நம்ம தேசிய விலங்கை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நம்ம ஊரில் இருக்குது. அதை வந்து பதிவு செய்யணும்னு நினச்சோம், அந்த பதிவு தான். நன்றி.